யோ, யாரையும் காணா, கூப்பிடியா? யோ போயா. யோ மணியாச்சு போயா.
சார்
யோ போயானா ஏயா பரதநாட்டியம் அடிக்கிட்டு இருக்க?
ஐயா, கருகருன்னு 3 பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கேன். நான் ஒரு குடும்பஸ்தன், அதான் ஏன்னா பயமா இருக்கு. ஆமா, உங்களுக்கு பயமா இல்லையோ?
யோ எனக்கு ஏற்கனவே நாலாட்டி போய்கிட்டு இருக்கு, நீ எதையாச்சும் பேதிய கிளப்பி விட்டு அஞ்சாவது ஆட்டி போக வச்சிடாதயா. போயா.
சார் சார், நேற்று ராத்திரி நான் பார்த்த பேய் நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கணும்னு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கு சார்.
யோ அந்த புள்ள வாட்டுக்கா காப்பி குடிச்சிட்டு பேப்பரை பாத்துக்கிட்டு இருக்கு, உன் கண்ணுக்கு பேயா தெரியுது. பேய்க்கு பெண்ணு பார்த்தவனே வாடா. Excuse me madam, excuse me.
Sir, எனக்கு ஒரே வெறுப்பா இருக்கு சார்.
ஏயா?
பின்ன என்ன சார், என் பொண்டாட்டி 10 நாளா வெளியூர் போயிட்டு நேத்தா வந்தா.
ம் ம்
நைட்ல 1 மணிக்கு அவட்ட சந்தோஷமா இருக்கலாம்ட்டு கிட்ட போனேன். பார்த்தா போன் வருது. உடனே புறப்பட்டோன்னு 1 மணிக்கு போன் வருது, 2 மணிக்கு போன் வருது. சார், என் பொண்டாட்டி கூட நான் சந்தோஷமா இருக்காண்டாமா சார்? நம்ம எல்லாம் கவர்மெண்ட் ஊழியர், இவங்களுக்கு மட்டுமே வேலை பார்க்கும். ஓயாம போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது கிடையில என் மாமனாரு உனக்கு கல்யாணம் முடிஞ்சு விளையாடாச்ச, வயசாயிட்ட, ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை ஏன் பெக்கல அப்படின்னு அவன் வேற வயசு தான்.
ம் ம்
என்ன சார் செய்ய சொல்லிய?
அதுவும் இந்த வயசுல வேலைய பறியா. ஏயா இந்த பஞ்சாயத்தை தீக்கிறதா இல்ல ஓம் பஞ்சாயத்தை தீக்கிறதா? அப்படி கரண்ட் லைனும் ஓயாம போன் வந்துச்சுன்னா வேலை எழுதி கொடுத்துட்டு போ குரங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இப்ப வந்த சொல்லிய பாரியா. ஐயா
என்னய்யா
ஐயா நாங்க தாயா வந்திருக்கோம்.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
Uncle, who are these beggars?
Hello, you know fighter man and super man பாத்திருக்கீங்களா?
பேசா
இவங்க ரெண்டு பேர் கரண்ட் மேன்.
Oh.
ஐயா ஆத்தா என்ன கேக்குறாங்க?
ஆத்தா என்ன கேக்குதா? கூழுக்கு கருவாடு கேக்குது.
ஏய்யா கருவாடா முக்கியம், கரண்ட் தானே முக்கியம்.
ஏய், கரண்ட் இல்லாத போன் பண்ணா வர மாட்டேங்கிறீங்க.
சொல்லு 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 சொல்லு.
இப்பதான் கரண்ட் ஜெகஜோதியா இருக்குது, இப்ப எதுக்கு வந்தீங்க? இப்ப என்ன தீபாவளியா, கிறிஸ்துமஸா, பொங்கலா, இல்லன்னா நியூ இயரா? வந்துட்டானுங்க. ஏய் போங்க போங்க போ.
எங்களுக்கு போனஸ் கூட வேணாமியா, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஈபி நம்பரை மறந்துருங்க.
சார், நம்மளை பத்தி பேயுங்க சார்.
போங்கய்யா.
அடப்பா அடப்பா, பாத்திரப்படாதா?
சின்னமணி, ஏய் சின்னமணி.
அம்மா, யாரப்பா இவனுங்க?
Radio Mirchi,
Suryan FM,
big FM,
Hello FM.
ஏன்டா அப்படி அலம்பு பண்றீங்க?
அட இந்த வாப்பா, சிகரெட் ஒரு பாக்கெட் குடுக்கணா.
இளவரத்தவனுங்க.
நீயே வச்சுக்க.
டேய், நான் டிப்பு குடுக்கிற அந்த முகத்தை கொஞ்சம் நான் பார்க்கணும்டா, பார்க்கணும்.
ஹாய்.
நீங்க தானா? தங்கா
தங்கராசு தான் டங்குன்னு கூப்பிட்டேன்.
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்ன கேளுங்க.
ஹெல்ப்பா? ஏடா இவ்வளவு பணம் ஏதுடா பின்னி பெடல் எடுக்கிறீங்க?
இத பத்தி எல்லாம் கேட்டா கொன்றுவாமா.
இப்படி மிரட்டுறாங்க. நேத்து வரல கட்டிங்கே கைய சப்பிக்கிட்டு இருந்தவங்க கோட்டு ஆப்பு ஃபுல் ரேஞ்சில பேசுறாங்க.
டேய் போட்டாமணி, என்னடா கிட்டு?
நான் வர்ற இருக்கட்டும், நீ என்ன எப்ப பார்த்தாலும் இந்த கோயில் குளமா சுத்திட்டு இருக்க? கெட்டப்ப வேற வாத்திட்ட, அப்படி என்ன பிரச்சனை உனக்கு?
அட ஏன்டா கேக்குற, எனக்கு கீழே ஒரு ஹெல்ப்பர் வேலை பார்த்தேன். அவன பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லி அவன் பொண்டாட்டி உள்ளோட ரவையோட ரவையா ஓட வச்சுட்டாங்களா.
அட பாவமே. இந்த பாருங்க, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உன் பிரச்சனை நீ தான் தீர்த்துக்கணும்.
டேய், நைட்டு பகல்னு பார்க்காம ஓயாம போன போட்டு கொள்றாங்கடா. இந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்து பார்த்து அவங்கள பார்த்தா எனக்கு பேய் மாதிரி தெரியுதுடா.
இந்த பாருங்க, அவனெல்லாம் அந்த பேயோட வாழ்ந்து வாழ்ந்து அவனும் பேய் ஆயிட்டாங்க. அதனால அந்த பேய் அவங்க விரட்ட மாட்டாங்க. நீங்க தான் அந்த பேயை விரட்டி உங்க பிரச்சனை தீர்க்கணும். அந்த பேயை விரட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு.
என்ன வழி இருக்கு சொல்லு?
மிகப்பெரிய சாமியார் ஒருத்தர் இருக்காரு, அவரை அழைச்சிட்டு வர இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அப்படியே அந்த பேயை விரட்டிடுவோம்.
ஏண்டா அவங்க இருக்கும் போது அந்த மிகப்பெரிய சாமியை எப்படிடா கூட்டு போறது?
நீ அதை பத்தி ஏன் கவலைப்படுற? அவர் மிகப்பெரிய சாமியார் மட்டும் இல்ல, வெயிட்டான சாமி.
அப்படியா?
கட்டு கட்டு உனக்கு அடிக்கடி போன் பண்ணானா இல்லையா? அந்த நேரம் பார்த்து நீ எனக்கு போன் பண்ணு. அவர் தான் மிகப்பெரிய சாமியார் ஆச்சே. அவரை வச்சு மிகப்பெரிய பூஜை போட்டு பேய் அலையக்கா தூக்கிட்டு போயிருவோம்.
நல்ல ஐடியா கொடுத்த
அண்ணே. ஆனா செலவு அதிகமாகும்.
டேய், என் ஒரு மாச சம்பளத்தை வேணாலும் தரேன்டா.
ஒரு மாச சம்பளமா? சரி, உனக்கா சமாளிச்சுக்கிறேன் போ.
சரிடா,
நீ கவலைப்படாத, நான் சாமியை கூட்டிட்டு வரேன். பரவாயில்ல, இந்த விஷயத்தை அப்படி அவனுக்கு அதுலயும் போட்டு பணத்தை அள்ளிட வேண்டியதான்.
அவன் குரு வரட்டும், அவன் இங்கதான் வரணும். அவனை நம்ம ஓட்டுற ஓட்டத்துல துண்டக்கான துணியக்கான அவனே ஓடிட்டு
எவனோ லூஸ் மாதிரி வராங்க.
அண்ணே, அவன் குரு இவன் தான் போல இருக்குண்ணே. அண்ணே அண்ணே என்னய்யா?
கூப்பிடாம பாரு.
இங்க உட்காரலாமா?
என் முதுகுல உட்காரு. உட்காரியா? ஏய் தள்ளு. அண்ணே, அண்ணே, அவன் சொன்ன குரு இந்த ரப்பர் வாயினா தான் இருக்கணும்.
யாருன்னு கேளு.
நம்ம ஓட்டுற ஓட்டத்துல அண்ணே அவனை பாக்காதீங்கண்ணே, நான் சொல்றது கேளுங்கண்ணே. இவனை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, விடக்கூடாதுண்ணே.
ஏய், இதுக்கு முதல் இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. எதுக்கு வந்தீங்க? உன் பேர் என்ன?
என் பேரு பவர் அண்ணாமலை. பவர் ஹவுஸ் இல்ல, பவர் ஹவுஸ் அங்க இருந்து வந்திருக்கேன்.
பவர் ஹவுஸ்ல இருந்து வந்திருக்கானா? பவுடர் மாதிரி இருக்கிறான்.
ஆமாய்யா.
லூசர் பைலோ.
ஆமா, உன் உண்மையான பேர் என்ன?
என் பேரு பவர் அண்ணாமலை.
பவர் அண்ணாமலையா? என்னய்யா அவ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏய்
<laughs>
ஆ?
ஏ மூஞ்சி என்ன பண்ணு தின்ன வாமியா கொல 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 கொலான்னு இருக்குது. என்ன சோப் போட்டு குளிக்கிற?
எனக்கு பிடிச்ச சோப்பு பவர் சோப்பு.
அப்ப உனக்கு பிடிச்ச பத்திரம்?
பிடிச்ச பத்திரம் பவர் பத்திரம்.
பிடிச்ச மாஸ்டரு?
பிடிச்ச மாஸ்டர் பவர் பாண்டி.
அப்ப என்னதான் பிடிக்காது?
பிடிக்காதது பவர் கட்டு.
யோ, ஆந்திராவுல புயல் அடிச்சு கரண்ட் இல்லாம கஷ்டப்படுறாங்களா, இவனை அனுப்பு.
எனக்கு மட்டும் ஃபுல் பவர் ஓட்டம். ஆந்திரா என்ன அகில உலகத்துக்கே பவர் கொடுப்பல.
எப்ப கொடுப்பல?
பவர் வரப்ப.
நீ என்ன வேலை செய்யற?
நானா
ஐயோ, கடிக்க வரையா? பேய் ஓட்டுற வேலையா? ஏய்யா, லாரி ஓட்டுறவன கேள்விப்பட்டிருக்கேன், பஸ் ஓட்டுறவன கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பேய் ஓட்டுற வேலை?
ஆமா.
நீங்க சந்திரமயி படம் பாத்தீங்களா?
ஆமா.
அதுல ரஜினி சாரும் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
எப்படி ஃப்ரெண்டு?
எப்படி ஃப்ரெண்டா? அவரு மனோதத்துவ டாக்டரா சந்திரமுகி படத்துல அந்த பொண்ணுக்கு பேய் ஓட்டினார்ல, அவரு தான் எனக்கு சீனியரு, நான் தான் அவருக்கு ஜூனியர்.
யோ, அவர் சட்டையை என்ன கொடுத்திருக்காரு உனக்கு தெரியுமா? என்ன சந்தேகம்?
இல்ல, அவர் சட்டை தானே நீங்க போட்டு போய் பொண்ணு பார்க்க போனீங்க.
யோ, ரொம்ப முக்கியமா சும்மாரியா? ஆமா, நீ பேய பாத்திருக்கியா?
பேய பார்த்தனாவா? பேய என்கிட்ட சொல்லிருச்சு.
என்ன சொல்லுச்சு?
அதாவது ரெண்டு கிழட்டு பேய, அதுல ஒரு பேய் வந்து வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை நகையெல்லாம் போட்டுட்டு, இன்னொரு பேய் தலையில உருமா கட்டிக்கிட்டு காய் வெட்டி காய் சட்டை போட்டுட்டு சாமியார் மாதிரி.
யார பத்தியா பேய்ங்கிற?
அண்ணா, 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 வேண்டாம்,
அனுமார போக சொல்லு, எனக்கு கோவம் வந்துரும்.
நான் ஏன் போனோம்? நான் போகணும்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் ஓட்டாம போக மாட்டேன்.
குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணு அதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
ஐயோ யாரு? ஐயோ ஜென்மோனி, ஐயோ வீட தூக்க போறியா? ஐயோ
என்னையா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா?